அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா மேஷ ராசி என்பது சரராசி. மேஷ மேஷ ராசியில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், சனி நீசம் அடைகிறார், அதே வேளையில் சூரியன் உச்சம் அடைகிறார். இப்ப பொதுவா மேஷராசிக்காரர்களுக்கு என்ன பயம் பொதுவா இருக்குன்னா அப்படின்னா, ஏழரை சனி வரப்போகுது, ஏழரை சனி என்ன என்ன பாடாப்படுத்த போகுதோ, ஏற்கனவே நான் படாத துன்பம் இல்லை, இதுல ஏழரை சனி வேற என்ன வந்து வாட்டு வாட்டுன்னு வாட்ட போகுதா அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் இருக்கு. அதாவது வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடான கும்ப வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டிற்கு, அதாவது மீன வீட்டிற்கு, மீன ராசிக்கு செல்கிறார். பன்னிரெண்டாம் வீடு என்பது விரயஸ்தானமாகும். அப்போ விரய சனியாக அவர் செயல்படுவார். விரய சனி அப்படின்னா என்ன? பணத்தை விரயம் செய்வது. இப்ப நிறைய பேர் கேட்கலாம், பணமே எனக்கு வரல, பணம் எங்க நான் விரயம் செய்யறது, வந்தா தானே விரயம் செய்ய முடியும். சரி, நான் உங்க பாயிண்ட்டுக்கே வரேன். இனிமே மேஷராசிக்காரர்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எப்படின்னு கேட்கலாம். அதாவது குரு பகவான் இப்போ மேஷராசியிலிருந்து, உங்களுடைய மேஷராசியிலிருந்து இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடம் என்னது? தனஸ்தானம். தனஸ்தானம்ன்ற போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அவர் வந்து அவருடைய சுபரா இருக்கும்போது குரு பகவான் அவருடைய வேலையை அவர் செய்வார். அப்போ அதீதமான பணத்தை அவர் கொடுப்பார். அப்ப கேட்கலாம், மே மாசம் திரும்ப வந்து குரு வந்து பெயர்ச்சி ஆக போறாரு, மூன்றாம் இடமும் சுபமான இடம்தான், உங்களுக்கு அதீதமான பணம் வரக்கூடிய இடம்தான். அதனால மேஷராசிக்காரர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சுபமான, ஒரு அபரிமிதமான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். சரி, இப்ப ஏழரை சனிக்கு வருவோம். இப்போ நான் ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப என்ன பண்ண போகுது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். கவலை கொள்ளாதீர்கள். அதாவது ஏழரை சனி என்பது ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம் மூன்றாக பிரித்துக் கொள்ளுங்க. பிரிச்சுட்டீங்கன்னா முதல்ல வரப்போற ரெண்டரை வருஷம் சனி மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அதுவும் இல்லாம ஒரு மனிதனுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏழரை சனி வந்திருக்கும். முதல்ல வரக்கூடிய ஒரு மனிதனுக்கு முதல்ல வரக்கூடிய ஏழரை சனி தான் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இரண்டாவதாக வரக்கூடிய ஏழரை சனி மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதுவும் இல்லாம மேஷ ராசியில் சனி நீசம் அடைவதால் மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்காது. சரி, அப்ப ஜென்ம சனி வந்ததுன்னா எனக்கு கஷ்டம் வருமே? ஓரளவுக்கு கஷ்டம் வரும், வரலாம். ஆனால் மேஷராசிக்காரர்கள் இயல்பாகவே நீங்க வீர தீர பராக்கிரமம் பொருந்தியவர்கள் இல்லையா?
அதிகமான தன்னம்பிக்கையும் மனோதிடமும் உடையவர்கள் மேஷராசிக்காரர்கள். எதையும் தாங்கும் வல்லமை கொண்டவர்கள். இதெல்லாம் ஒரு ஒரு விஷயமே இல்லைன்னு நீங்க வந்து போறவங்க. செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு ஸ்தா ஸ்தானம் அது. சோ செவ்வாய்னா யாரு? முருகர். இப்ப நீங்களாம் செய்யணும், ஒரே ஒரு காரியம் செய்யணும். என்னன்னா, முருகரை பிடிங்க, முருகனை பிடிங்க. நீங்க வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா உங்க வீட்டுல வந்து தினசரி இப்ப நான் சொல்ற விஷயங்களை கடைபிடிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு செல்வ வளம் என்னென்ன நீங்க கேக்குறீங்களோ எல்லாம் வருகின்ற ஆண்டு சுபமாக அமையும். தினமும் கந்தசஷ்டி பாராயணம் செய்யணும் ஒரு முறையாவது. எப்பேற்பட்ட துன்பமும் நீங்க பாராயணம் செஞ்ச பிறகு அது வந்து எந்த இடத்துக்கு போகுதுன்னே சொல்ல முடியாது. அதே போல உங்களுடைய இல்லங்களில், உங்களுடைய வியாபார ஸ்தலங்களில் மேஷராசிக்காரர்கள் கந்தர் அலங்காரம், வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் போன்ற பாடல்களை அந்த வைப்ரேஷன்ஸை ஒலிக்க செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கிற தடையெல்லாம் விலகி அபரிமிதமான செல்வ வளம் தானாக அந்த முருகன் அருளால் உங்களுக்கு வந்து சேரும். அப்ப சில பேர் கேட்கலாம், கடந்த ஆண்டு பயங்கர மோசமா இருந்துச்சு, பயங்கர பொருளாதார வீழ்ச்சி, உங்களுடைய போராட்டம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. உங்களை ஏளனமாகவும் கீழ்த்தரமாகவும் பார்த்தவர்கள் எல்லாம் வந்து சல்யூட் அடிப்பாங்க. எல்லா விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு தானாக வந்து சேரும். அதாவது நீங்க அந்த வெற்றியில, அந்த நீங்க கிடைக்க போற வெற்றியில திக்குமுக்காடி கூட போவீங்க. அதனால தயாரா இருங்க. எப்படி அப்படின்னு நீங்க லாஜிக் பார்க்கலாம். அதாவது எல்லாம் எப்படின்னா, ராகு பகவான் வந்து இப்போ உங்க மேஷராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு போறார் வரக்கூடிய மே மாசத்துல. பதினோராம் இடம் அதுவும் லாபஸ்தானம் தான், அதுவும் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான். அதனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். உங்களுடைய என்ன சொல்றது, பல நாள் கடன் பிரச்சனை தீரலாம். எப்படி யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணலாம். என்ன வேணா மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரே ஒரு அட்வைஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே, பணத்தை, அதீதமான பணம் வரும், வரும்போது பணத்தை விரயம் செய்யாதீர்கள். முன்னாடி செஞ்ச தப்ப திரும்பவும் அதே மாதிரி தப்ப செய்யாதீங்க. பணம் வரும்பொழுது அப்ப பணமே நான் செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னா இல்ல, செலவு செய்யலாம். சுபமான காரியங்களுக்கு நீங்க விரயம் செய்வது தவறு கிடையாது. ஆனா தேவையற்றவைகளை குறைத்து கொண்டு தேவையான விஷயங்களுக்கு செலவு செய்யுங்க. அதனால எதிர்காலத்துல நீங்க வந்து உங்க முதலீடுல வந்து கவனத்தை செலுத்துங்க. அதாவது வந்து இப்போ நீங்க ஒரு இடம் வாங்கி போடுறது, நிலம் வாங்கி போடுறது, தங்கம் வாங்கி போடுறது, ஒரு வெள்ளி வாங்கி போடுறது போன்ற விஷயங்கள்ல நீங்க வந்து கவனம் செலுத்துங்க. அதீத பணம் வரப்போகுது. அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்திற்கு, உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்புக்கோ, உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்திற்கோ, உங்களுடைய பெண் பிள்ளையின் திருமணத்திற்கோ அதற்கு வந்து எதிர்காலத்துல பயன்படும். ஜோதிடம் என்பது என்ன? எதிர்கால நிகழ்வுகளை ஓரளவுக்கு நாம வந்து கணிப்பதுதான் அஸ்ட்ராலஜி is சயின்ஸ்ன்னு சொல்லுவேன். அப்போ முன்னாடியே தெரிஞ்சிருச்சு நமக்கு இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா, அதன் மூலமாக நம்ம காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்றாங்கல்ல பெரியவங்களாம், அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சிருச்சு பணம் வரப்போகுதுன்னு. அப்போ அந்த பணத்தை விடாம தேவையான தேவையற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து செலவு பண்ணாம அந்த விஷயங்களை அதை வந்துட்டு ரொம்ப பாதுகாப்போட நீங்க வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் எதிர்காலத்துக்கு வந்து பிரச்சனை இருக்காது. ரொம்ப சுபமான ஒரு அற்புதமா நீங்க வாழ்ந்துட்டு போயிடலாம். வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு ஆண்டாதான் இருக்கும். நிச்சயமாக என்னுடைய வார்த்தை வந்து நிஜ நிதர்சனமான உண்மையாவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதே போல சினிமா துறை, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக, அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு அற்புதமாக இருக்கும். அதே போல சனி தொடர்பு மூலமாக மேஷராசிக்காரர்களுக்கு புதிய புதிய தொழில்களுடைய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய புதிய மனிதர்களுடைய அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சினிமாவில் இருக்கிறவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள், புதிய தொடர்புகள் கிடைக்கலாம். அதே போல புதிய தொழிலும் கிடைக்கலாம். ஆல்ரெடி சனியின் தொழிலை செய்து கொண்டிருக்கும் மதுவா இருக்கட்டும், பெட்ரோல், ஆயில், கனிம வளங்கள், இல்ல கால்நடை, இரும்பு போன்ற தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு இரட்டிப்பான லாபமாக இருக்கும். அதனால அற்புதமான வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பயனுள்ள வகையில் பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மை அடைந்து அற்புதமான வெற்றியை, அற்புதமான வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயில் தேவகோட்டையிலிருந்து பத்து கிலோமீட்டர் முட்டக்குத்தி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த சிதிலமடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள். அந்த கோயிலுக்கு சாதாரணமா போக முடியாது. அந்த கோயிலுக்கு உங்கள் கர்மா வழிவிட்டது, நீங்க போனீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கும் அனைத்து வரங்களையும் அந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகை, அம்பாள்வே மங்களாம்பிகை அனைத்து அபரிமிதங்களையும் அள்ளி வழங்குவார். ஸ்வர்ணம்னா என்ன? தங்கம். அந்த ஸ்வர்ணம் தங்க காளீஸ்வரர் வந்து உங்களுக்கு என்னென்ன அருள் வேணுமோ, என்னென்ன அபரிமிதம் வேணுமோ அனைத்தையும் தரக்கூடியவர் அந்த சொர்ண காளீஸ்வரர். சோ இந்த தகவலை நீங்கள் பலருக்கும் பகிரும் பொழுது அதற்கான சத்கர்மாவும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல சொர்ணகாளீஸ்வரர் கோயிலின் வளர்ச்சிக்கு நிதி அளித்து உதவக்கூடிய அன்பர்கள், இந்த பா வீடியோ பார்க்கிறவங்க நிதி அளித்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற வங்கி கணக்கில் உங்களுடைய முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதை போன்று மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் ஏ எல் சூர்யா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.